Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி மலைப்பூண்டு பயன்படுத்தி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். மலைப்பூண்டில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. வாங்க ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஊறுகாய் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அது சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்குங்க. அதோட ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு வெந்தயம் ரெண்டும் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மிலே வச்சு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்குங்க. நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்குங்க. இதை பொடி பண்ணி வச்சுக்கணும். பேன் சூடானதும் நூறு மில்லி நல்லெண்ணெய் எடுத்துக்கங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் எடுத்து வச்சுருக்க மலைப்பூண்டை சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்குங்க. பூண்டு நல்லா வெந்து வரணும். பூண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை வடிகட்டி எடுத்து வச்சிங்க ஒரு தட்டில். ஆறட்டும். அது பூண்டை ஆற வச்சு மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மலைப்பூண்டு உடம்புக்கு நல்லது, மருத்துவ குணம் உள்ளது. பூண்டு வதக்கின எண்ணெயை தாளிக்க எடுத்துக்குவோம். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க. கடுகு பொடி சேர்த்துருக்கிறதுனால நம்ம அதிகமாக கடுகு போட வேண்டாம், அதனால தான் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிக்சியில் வதக்கின பூண்டை ஒன்று கொர கொரன்னு அடித்து வச்சுருக்கேன். கடுகு வெடித்ததை இது சேர்த்துக்குவோம். வதக்கின பூண்டை மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பூண்டை கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரு லெமன் சைஸ் புளியை எடுத்து ஊற வச்சுருந்தேன். லெமன் சைஸ் எடுத்து கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
புளிக்கரைசலை சேர்த்து நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுங்க. காஷ்மீர் மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன், அதனால் நல்லா கலர் கொடுக்கும், காரமும் கம்மியாக இருக்கும். தேவையான உப்பு போட்டுக்குங்க. பார்த்து கேர்ஃபுல்லாக கிண்டுங்க, மேலே தெறிக்கிது. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். முடிக்குங்க. அது கொதிக்கிறப்ப மேலே தெறிக்குது. அப்பப்போ தட்டை எடுத்துட்டு கிண்டி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு போதுமான்னு பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம், அந்த இதையும் சேர்த்துக்குவோம். அதோட அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ நல்லா ஒரு ஊறுகாய் பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை கலந்துக்குங்க. இதுன்னு டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஊறுகாயில் உப்பு, காரம், எண்ணெய் எல்லாம் பார்த்துக்குங்க. எப்போதும் ஊறுகாய்க்கு உப்பு, காரம், எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் ஊறுகாய் கெடாமல் இருக்கும். நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்ண தேவையில்லை. எப்போதும் ஊறுகாயில் மேலே எண்ணெய் நிற்கணும், அப்போ தான் உங்களுக்கு ஊறுகாய் கெடாது, ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இதில் உங்களுக்கு எண்ணெய் பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. நான் ஒரு இருபத்தஞ்சி மில்லி எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. எனக்கு கால் கிலோ பூண்டுக்கு நூற்றி எழுபத்தஞ்சி மில்லி ஆகிருக்கு எனக்கு எண்ணெய். மலைப்பூண்டில் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.